Praise the Lord. பிரியமானவர்களே, JESUS LOVING MINISTRY சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, துயரப்படுகிறவர்கள் அடைவது எது? முதலாம் கேள்வி, துயரப்படுகிறவர்கள் அடைவது எது? இரண்டாம் கேள்வி, பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுபவர்கள் யார்? இரண்டாம் கேள்வி, பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுபவர்கள் யார்? மூன்றாம் கேள்வி, எதன் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள்? மூன்றாம் கேள்வி, எதன் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள்? நான்காம் கேள்வி, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எவற்றை பெறுவார்கள்? நான்காம் கேள்வி, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எவற்றை பெறுவார்கள்? ஐந்தாம் கேள்வி, எதில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்? ஐந்தாம் கேள்வி, எதில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்? ஆறாம் கேள்வி, சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய எவர்கள் என்று எண்ணப்படுவார்கள்? ஆறாம் கேள்வி, சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய எவர்கள் என்று எண்ணப்படுவார்கள்? ஏழாம் கேள்வி, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுடையது எது? ஏழாம் கேள்வி, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுடையது எது? எட்டாம் கேள்வி, இயேசுவு நிமித்தம் பலவித தீமையான மொழிகளை பொய்யாய் சொல்ல கேட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? எட்டாம் கேள்வி, இயேசுவு நிமித்தம் பலவித தீமையான மொழிகளை பொய்யாய் சொல்ல கேட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஒன்பதாம் கேள்வி, இயேசுவு நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் நமக்கு எங்கே பலன் மிகுதியாயிருக்கும்? ஒன்பதாம் கேள்வி, இயேசுவு நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் நமக்கு எங்கே பலன் மிகுதியாயிருக்கும்? பத்தாம் கேள்வி, நீங்கள் எதற்கு உப்பாயிருக்கிறீர்கள்? பத்தாம் கேள்வி, நீங்கள் எதற்கு உப்பாயிருக்கிறீர்கள்? பிரியமானவர்களே, இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கு பதில் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளி இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.